Bigg Boss Tamil season nine இந்த கானா வினோத்துக்கு யாராவது சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க, சப்போர்ட்டர்ஸ் யாராவது இருக்கீங்க அப்படின்னா அப்படியே கீழே பாருங்க. கீழே செருப்பு வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து நீங்களே உங்களுக்கு அடிச்சு கொள்ளுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் கண்ணாடி இருந்துச்சுன்னா அந்த கண்ணாடிக்கு முன்னுக்கு போய் பார்த்துட்டு ஏண்டா இப்படி ஒரு கேவலமான ஒரு நபருக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க, சரிங்களா? அவ்வளோ தூரம் கேவலமா இருக்கு இந்த Gana Vinoth பண்ண விடயங்கள். நாற்பத்தொரு வயசு ஆளு, ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா அப்பன் அப்படின்னு தெரியல, வீட்டை பொண்டாட்டி எல்லாம் இருக்கு. என்ன கேவலங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. முதலாவது வீக் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரம்யா யோவோட பின்பக்கத்துல அப்படி அடிச்சிருக்காரு. அடிச்சு போட்டு என்று வலிக்கிறாரு. அவள் வந்து முறைச்சிட்டு போறான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதே வீக்ல இதெல்லாம் வீடியோ வந்து ட்விட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு, இன்ஸ்டாகிராம்ல ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னும் பல இடங்கள்ல ரிலீஸ் ஆகி இருக்கு இவர் பண்ண கேவலமான விடயங்களுக்கு. அது மட்டும் இல்லாம திவாகர் அவர்களை அட்டாக் பண்ண சொல்லி இவர் ரெண்டரை லட்சத்துக்கிட்ட பிஆர் டீம்ல கொடுத்துட்டு போயிருக்காரு. இதை தாண்டி வழியில இவரை பத்தி நிறைய விடயங்கள் போய்கொண்டிருக்கு. இவருடைய சில்மிசங்கள், மன்மத லீலைகள், அது நமக்கு தேவையில்லை, தேவைப்பட்டா பேசுவோம், சரியா? சோ முதலாவது வீக் வந்து பாத்தீங்கன்னா ரம்யா யோவுக்கு பின் பக்கத்துல அடிச்சிருக்காரு, தட்டி இருக்காரு. அதை விகாஸ் விக்ரம் பார்த்துட்டு ஷி என்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைச்சிருக்காரு. இந்த காணொலிகள் ட்விட்டர்ல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கெமி கெமி அவர்களை அந்த டாஸ்க்ல வேணும் வேணுமெனே தான் இவன் கட்டிப்பிடிச்சவன். உணர்ச்சி வசப்பட்டு இவன் கட்டிப்பிடிச்சிட்டான். ஏன்னா இவன் வெளியில எல்லாம் நிறைய உணர்ச்சி வச அதை விட வழி வழியை வச்சு விடுவோம். ஏன்னா இதெல்லாம் பார்த்து போட்டு தான் நான் பேசி கொண்டிருக்கேன். ஸோ அப்போ உணர்ச்சி வசப்பட்டு கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்துருக்காரு, கேமரா இருக்குது, ஐயோ இது தெரியாத பொண்ணு கட்டி பிடிச்சிட்டோமே அப்படின்னு போட்டு அண்ணன் அண்ணன் சீன் வந்து போட்டிருக்காரு. அடுத்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ அரோரா அவர்களோட அந்த ஷேர்ல இருக்கக்குள்ள அந்த பிள்ளைய உருக்கி பிடிச்சி ஹக் பண்றான், பின்னுக்கு வந்து தடவுறான். அந்த மூ இந்த பின் பக்கத்தில் அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. ட்விட்டர்ல வீடியோக்கள் இருக்கு, நீங்க வந்து போய் பார்க்கலாம். இல்லைன்னா வேற யாராவது யூடியூப்ல போட்டு விட்டீங்கன்னாலும் போடுங்க, போடுவாங்க, தரமா போடுவாங்க. அடுத்தது அதே வீக் வந்து பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள் பாத்ரூமுக்குள்ள இருக்கக்குள்ள அன்னையும் வந்து போறாரு. அந்த பிள்ளை டக்குன்னு வெளியில வந்துட்டு. அடுத்தது கடைசியா இந்த வீக் இந்த வாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரம்யா யோவை அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடக்கக்குள்ள பின்னுக்கு அப்படியே பார்த்து கொண்டிருப்பான். கீழையும் மேலையும் பார்த்துட்டு முகத்தோட முகம் வந்து போய் உரசி இருப்பான். உரசுன்னா உரசு, அப்படியே ஒரு உரசு. அவங்க வந்து இப்படி இப்படி நினைக்கிறாங்க, என்ன ஒரு கேவலமான ஒரு பிறவி, இதுக்கு சப்போர்ட் வேற. கானான்ற பேரை வச்சுக்கிட்டு வேற பொலிட்டிக்ஸ் பண்றீங்களா கானா வினோத்து? இருக்கு எல்லா இடமுமே வீடியோ ஷேரு, தரமான சம்பவங்கள் இருக்கு, சரிங்களா? எப்பயுமே நம்ம மக்களை முட்டாளன்னு நினைச்சு போட்டு இந்த கானா நான் அங்கேருந்து வர்றேன் அதை வச்சு நீ ஓட்டு எடுக்கலாம் இல்லை சக்சஸ் ஆகலாம் வாழ்க்கை நினைச்சுன்னா செருப்படி தான் கிடைக்கும், சரியா? இது சி என்ன நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னய்யா இது? ஆ இப்பெல்லாம் வந்து நான் பழகுற ஒரு பதிமூணு பதினஞ்சு வயசு பசங்களுக்கு அவ்வளோ ஒரு மேச்சூரிட்டி இருக்கு, பொறுப்பு இருக்கு. நாற்பத்தொரு வயசு ஒரு பிள்ளைக்கு அப்ப ஆ என்ன கேவலங்கள் பண்ணி கொண்டிருக்காரு. எழுபது எழுபத்தஞ்சு கேமரா இருக்கக்குள்ளே இப்படின்னா வெளியில சி. ஓகே மகளே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய தரமான சிறப்பான சம்பவங்கள். சேது அண்ணா அவர்கள்னா இதுதான் அப்படின்னு அவர் காமிச்சிருந்தார். அதே நேரத்தில் இந்த Gana Vinoth வச்சு செஞ்சிட்டாரு சேது அண்ணா அவர்கள். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Vijay Sethupathi அவர்கள், அவரை வந்து நம்ம நண்பர்கள் நிறைய பேர் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஈவன் ட்ரெயின் படத்துல கூட நமக்கு தெரிஞ்சவங்க, ஈவன் நம்ம ஜனனி குணசீலன் மேம் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அப்ப அதுல நிறைய தெரிஞ்சவங்க வந்து சொல்லுவாங்க, சேது அண்ணா அவர்களை பத்தி நிறைய விடயம் சொல்லுவாங்க. சேதுபதி அண்ணா கிட்ட அந்த பாராபட்சம், ஃபேவரிசம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நியாயத்தின் பக்கம் நிற்கிறவர் தான் சேதுபதி, மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். இப்ப கமல்ஹாசன் அப்படின்னா அவர் வந்து பாராபட்சம் பார்ப்பாரு. சீசன் செவன் சீசன் சிக்ஸ்ல நம்ம வந்து பார்த்தோம். சீசன் செவன்ல அவர் பண்ண கேவலமான விடயம் காரணமாக தான் அவர் வெளியேற்றப்பட்டார், சரியா? சோ அப்போ சேதுபதி அவர்கள்ட்ட அதெல்லாம் நடக்காது. இதெல்லாம் தெரிஞ்சுதான் விஜய் டிவியும் சரி, தமிழ் Bigg Boss டிவியும் சரி, மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்களை மக்கள் நடத்துற Bigg Boss ஷோவில் கோஸ்டா வந்து போட்டாங்க. Vijay TV நினைச்சது போல, தமிழ் Bigg Boss டீம் நினைச்சது போல season one super duper hit because of Vijay Sethupathi அவர்கள். அவருடைய அந்த வீக்கெண்ட் எபிசோட், அவர் பேசுற விடயங்கள், பண்ற விடயங்கள் வீக்கெண்ட்ல மக்கள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆதரவு. சாதாரண ஒரு மக்கள்ல இருந்து பெரிய விஐபிஎல் வரைக்கும் ஓகே சேதுபதியோட எபிசோடா அப்படின்னு வந்து அந்த டிவிக்கு முன்னுக்கு உட்கார்ந்து பார்த்தார்கள், ரசித்தார்கள். அவருடைய ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அதே தான், அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணக்குள்ளே அது எங்கேயோ போச்சு. இது அவருக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ரெண்டாவது தடவை பண்ணக்குள்ள வேற லெவல், சரிங்களா? ஸோ இது வரைக்குமே தமிழ் Bigg Boss ல காணாத அளவுக்கு ஒரு தரமான ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணி கொண்டிருக்காரு. இந்த சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக இருக்குது. Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய ஹோஸ்டிங் ஸ்டைலு, பேசுகிற விதம், அவர் வந்து போட்டு வாங்குற விதம், அந்த மக்களுக்கு என்ன உணர்வு இருக்குதோ அதை அங்கே கொண்டு வந்து போடுறாரு பாருங்க. அதுதான் சேதுபதி அண்ணா அவர்களுடைய வெற்றியின் ரகசியம், சரிங்களா? கமல்ஹாசன் அவர்கள் ஒன்னுல இருந்து ஏழு சீசன் பண்ண முடியாததை சேதுபதி அண்ணா அவர்கள் அந்த ஒரு எட்டாவது சீசனே வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு காரணம் சேதுபதி அவர்கள்ட்ட அந்த ரியாலிட்டி இருக்கு, ஹானஸ்ட்லி இருக்கு, ஃபேவரிசம் இல்லை, பயம் இல்லை. என்ன அந்த ஒரு சில பேர் வந்து கோபம் வருதுன்னா அதை கேமரால காமிக்காம சிரிச்சுக்கிட்டு நடிச்சிருவாங்க. ஆனா என்ன மனசுல தோணுதோ, என்ன ஃபேஸ், இது கோவமா அழுகையா சிரிப்பா, அத்தனையும் சேதுபதி அண்ணா அவர்கள் காமிக்கிறாங்க அந்த ரியாலிட்டி. அதனாலதான் Vijay Sethupathi அவர்கள் என்னதான் வீக் வீக் எபிசோட் வந்து டவுனா போனா கூட Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய அந்த வீக்கெண்ட் எபிசோட் வந்து அப்படியே எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். இந்த Bigg Boss Tamil சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நடந்த ஒவ்வொரு வீக்குமே அது எப்படியோ கீழே போய் கொண்டிருந்தாலும் அது முக்கியமா இந்த மூ கடந்த வாரம் அப்படியே கீழே போய் கொண்டிருந்தா கூட Vijay Sethupathi அவர்களுடைய அந்த வீக்கெண்ட் எபிசோட் எல்லாத்தையும் மறக்க வச்சு அப்படியே எங்கேயோ டாப்ல கொண்டு போய் விட்டு அடுத்து என்ன நடக்கும், அடுத்த வீக் என்ன நடக்கும் அப்படின்னு சேதுபதி அவர்கள் மேஜிக் பண்ணிடுவாங்க. அந்த மேஜிக் இப்பயும் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம யார் யாரை கேள்வி கேட்கணுமோ, யார் யாரை வச்சு செய்யணுமோ அதை வந்து தரமா பண்ணியிருந்தார். சரிங்களா? அதுல முக்கியமா அந்த நாற்பத்தொரு வயசு Gana Vinoth, நிறைய பேர் மக்கள் வச்சிருக்காங்க கானா வினோத்துக்கு பொம்பளை பொறுக்கி ரவுடி எச்ச அப்படின்ற மாதிரி. He deserve it, சத்தியமா he deserve it. அவ்வளவு அசிங்கங்கள் பண்ணியிருக்காரு. அந்த காணொலிகளை வந்து பார்க்கவே கேவலமா இருக்கு. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம பின்னுக்கு அடிக்கிறான், பின்னுக்கு தட்டுறான். அந்த அவன் மகள் வயசு ஆ அரோராவை அப்படி தடவுறான். இவன் எல்லாம் ஒரு அவன் பையன் அவனுக்கு போட்டு காமிக்கணும், உங்க அப்பனை என்ன என்ன இது அப்படின்ற மாதிரி. சரி, கேவலமா இருக்குடாப்பா. ஸோ ஓகே மக்களே, போன சீசன் தீபக் வந்தாங்க, இதே இவரோட வயசு தான். Is a gentleman, சரிங்களா? அவரை பார்த்தா ரெஸ்பெக்ட் வருது, இதை பார்த்தா. ஸோ இது வந்து இன்று கிடைக்கப்பெற்ற சில விடயங்களும் சேதுபதி அண்ணாவோட சம்பவம் நம்ம ஒரு தொகுப்பாக சொல்லியிருக்கோம். நாளைக்கு தரமான சிறப்பான சம்பவங்கள் இன்னும் இருக்கு. வயல்காட்டு இன்று அதுவும் நிறைய சர்ப்ரைஸோட வர இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எபிசோட் எப்படி பிடிச்சது, எவ்வளோ தூரம் ரசிச்சீங்க அப்படி என்பதையும் சொல்லுங்க. நன்றி.